வணக்கம், Makkal Sattam News. Salem the crispy circles என்ற புதிய ஏஎம் ஃபுட் கோர்ட் உயர்தர சைவ உணவகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திறப்பு விழா சலுகையாக 2 இட்லி 5 ரூபாய்க்கும், பிளைன் ரோஸ்ட் 5 ரூபாய்க்கும், மினி டிஃபன் 30 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இது வாடிக்கையாளர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. Salem Ramakrishna road AM food court the crispy circles என்ற தென்னிந்திய உணவுகளை பரிமாறும் பிரம்மாண்ட சைவ உணவகம் திறப்பு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சேலம் ராமகிருஷ்ணா சாலையில் அமைந்துள்ள இந்த உணவகத்தின் திறப்பு விழா சலுகையாக காலையில் 9 மணி முதல் 11 மணி வரை 2 இட்லி 5 ரூபாய்க்கும், பிளைன் ரோஸ்ட் 5 ரூபாய்க்கும், மினி டிஃபன் 30 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. மாலையில் 6 மணி முதல் 9 மணி வரை 2 இட்லி 5 ரூபாய்க்கும், பிளைன் ரோஸ்ட் 5 ரூபாய்க்கும், ஸ்பெஷல் தோசை 20 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதனை அறிந்த வாடிக்கையாளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து டோக்கன்களை பெற்றனர். பின்னர் சம்பந்தப்பட்ட உணவகத்தின் டோக்கன் முறையில் வரிசையாக அழைக்கப்பட்டு வாடிக்கையாளர்கள் விரும்பிய உணவுகளை பரிமாறினார்கள். இது போக இந்த உணவு வகைகளுடன் அனைத்து விதமான காலை டிபன்களும் பலவகையான புரோட்டாக்களும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் உணவுகளை விற்கப்படும் இந்த உணவகத்தில் மதியத்தில் சாம்பார், எலுமிச்சை, தக்காளி உள்ளிட்ட 5 வகையான உணவுகளும், இதுபோக 64 வகையான உணவுகளும், மேலும் பல உணவு வகைகளை பாரம்பரிய முறையில் தென்னிந்திய உணவு வகைகள் அனைத்தும் விற்பனை செய்யப்படவுள்ளது என்று உணவக உரிமையாளர் தெரிவித்துள்ளார். உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான கேடும் விளைவிக்காத வகையில் மிகவும் ஆரோக்கியமாகவும் சுத்தமான முறையில் தயார் செய்யப்படும் இந்த உணவகம் வாடிக்கையாளர்களிடையே மிகுந்த வரவேற்பினை பெற்றுள்ளது என்றே கூறலாம்.
இது சேலத்தில் பாரம்பரிய முறையில் வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண சொல்லிட்டு எங்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் திருச்சி சர்க்கிள் சொல்லிட்டு எங்கள் பசங்க வாரிசுங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பாரம்பரிய முறையில் எல்லாம் சுத்திகரிக்கப்பட்ட முறையில் பியூர் வெஜ்ஜாக மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சிறப்பான சலுகை விலையில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீண்ட கால ஆசையை அதை இன்றைக்கி நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இன்றைக்கி இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இந்த கடை வந்து ராமகிருஷ்ணா ரோடில் ஏம் ஃபுட் கோர்ட் சொல்லிட்டு அதில் பியூராக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். மக்களுடைய ஆதரவும் இதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும் ரொம்ப வேண்டுகோள் கேட்டுக்கிறோம். இங்கே வெரைட்டி தோசை, பூரி, இட்லி, தோசை, பொங்கல் ரெகுலராக இருக்கிறதுக்கு, அது இல்லாமல் தானிய வகையில் இருக்கிற ஃபுட்டு எல்லாமே இருக்குது. சாயங்காலம் இருக்கிற ஸ்நாக்ஸு, ஈவினிங் ஸ்பெஷல் தோசை எல்லாம், வெரைட்டி தோசை எல்லாம் நிறைய, பன்னீர் தோசை, காளான் தோசை எல்லாம் இந்த மாதிரி தோசைகள்லாம் இருக்குது. எல்லாரும் வந்து ஆதரவு கொடுத்து சாப்பிட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுமாறு கேட்டுக்கிறோம். குறைஞ்சபட்சம் 64 ரகங்கள் இப்போதைக்கு நாங்கள் போட்டுருக்கோம். ஆமாம், 64 ரகங்கள் இல்லாமல் மேற்கொண்டு உங்கள் ஆதரவை வச்சு இன்னும் நாங்கள் அதிகப்படுத்தணும்னு ஆசைப்படுறோம். எல்லாமே பாரம்பரிய முறையில் மட்டும்தான், பியூர் வெஜ்ஜுன்றதை மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம். உங்களுடைய ஆதரவு நிறைய கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். எங்கள் பேர் வந்து ராஜசேகர். எங்கள் பசங்க தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க, நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து. நாங்கள் வச்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா ரோடில் ஏஎம் ஃபுட் கோர்ட் அப்படி சொல்கிற இடத்துல திருச்சி சர்க்கிள் அப்படி சொல்லிட்டு உங்கள் ஆதரவு அனைவரும் வருக.